ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஒருவன் பசியை உணர்ந்து பசியாற்றக்கூடிய எண்ணம் இருந்தால் அங்கே அருள் இருக்குது. அதான் அருள். அருள் என்பது ஒருவன் பசியோடு வந்திருக்கிறான், அதை முகத்தை பார்த்து புரிந்து கொண்டால் அது அருள். அதான் வள்ளுவன் சொன்னான், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இந்த உலகம் கொண்டார். அப்போ அருள் என்பதற்கு தயை, கருணை, அன்புகாட்டுதல், உதவி செய்தல், எந்த வகையிலாவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த அறிவு வந்தாலே அறிவு அந்த அவனுக்கு துன்பம் இல்லை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த என்ன உலகம் புகழும். அப்போ துன்பமான உலகம் எதுன்னு கேட்டான். பிறந்து பிறந்து இறப்பதே துன்பம்தான். இனி பிறவாது இருப்பது எதுவோ அதுதான் உண்மை. அது.